எனக்கு வந்த தகவல், இந்த மீன் எல்லாம் இப்போ பிடிச்சாங்களா நேற்று நான் கூட விசாரித்தேன் உள்ள. முந்தா நேற்று நீ இந்த உடம்பு, அதாவது உடம்பு சரியாகிறதுக்கு முன்னே என்னம்மா சாப்பிட்டேன்னு கேட்டால் நான் மீன் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுதான் வந்து இப்போ இன்னும் ஒரு மணி நேரத்தில் தெரிஞ்சிடும். பண்ணிட்டு இருக்கிறேன். அந்த ஊரில் ஜனங்களுக்கு வந்து அந்த அக்கறை ஒண்ணுங்க. இப்போ போய் பார்த்தீங்களா, அந்த தெருவில் இருக்கிற டப்பா பலம் போட்டு வச்சிருக்கிறான். இப்போ நாங்கள் போய்
சார், நீங்க போய் பார்த்த இடத்துலயே கழிவுநீர் ஓடையெல்லாம் இப்ப மக்கள் மேல குற்றம் சாட்டுறீங்க. அப்ப மாநகராட்சி மேல என்ன சொல்லுங்க?
மக்கள் மேலே நாங்கள் என்ன குற்றம் சாட்டுறோம் சொல்லுவோம்?
அப்படி அப்படியே வச்சிருக்காங்க, நீங்க தான் சார் சொல்றீங்க இப்போ.
மக்கள் மேலே தப்பு இருக்குது இல்லை,
ஆமாங்க சார், இப்ப மாநகராட்சி மேலையும் அந்த கழிவுநீர் ஓடைகள்லாம் தூர் வராம இருக்குல்ல சார், அதுக்கு என்ன சார் பதில்?
எல்லாம் தூர்வாரி தான் இருக்கிறோம்.
ஆமாம், அது இப்போ எனக்கு காலையில் ஃப்ரெண்டு சொன்னான். நம்ம எங்கள் ஃப்ரெண்டோட அக்கா பொண்ணு அங்கே இருக்குது. காலையில் ஃபோன் பண்ணும்போது இதுமாதிரி சொன்னான், அக்கா பொண்ணு ரொம்ப இதுவாகிடுச்சு அப்படின்ட்டு. அதுதான் சொல்கிறேன், இப்போது அந்த இடத்துல வந்து அந்த தண்ணி வந்து அவங்க குடிக்கணும்னு அவசியமே கிடையாது. government நினச்சா ஒரு டேங்கர் லாரி எடுத்துன்னு வந்து எல்லாருக்கும் தண்ணி கொடுத்துருக்கலாம். அது எப்படி நடந்துச்சுன்னு அவங்களுக்கு தான். அது டேங்க்கில் கலக்கிற அளவுக்கு எந்த அளவுக்கு அங்கே வசதி இருந்திருக்கும். அவர் அமைச்சர் சொல்லலாம், ஆனால் அந்த இடத்துல வந்து குடிநீரில் வந்து கலக்கிற அளவுக்கு அவங்க எந்த அளவுக்கு அதை கட்டி வச்சுருப்பாங்க. அப்போ யார் மேலே தப்பு? அது குடிக்கிறவங்களுக்கு தெரியுமா இதில் இது கலந்துருக்குன்னு? குழந்தைங்களுக்கு தெரியுமா? நம்மளுக்கே வந்து ஏதோ பார்த்து தான் குடிக்கும். மீன் எல்லா இடத்துலையும் தான் மீன் பிடிச்சி சாப்பிட்றோம். அதுக்கு என்ன பண்ண முடியும்? அது மீன் பிடிச்சா 40 பேருக்கு ஒரே இதுவாக வருதுன்னா அது மீனால் வருமா? மீன் பேரும் 40 பேரும் ஒரே மீனாக சாப்பிட்ருப்பாங்க, எல்லாம் வேறு வேறு மீன் சாப்பிட்ருப்பாங்கள்ல. கம்மாயில் இருக்குதுன்னா இந்த இதெல்லாம் கலக்குவோ அது வந்து இவங்க வந்து கரெக்டாக சீரமைக்கணும். அந்த சேக்காடை அதில் போகாத மாரி சீரமைக்கணும். இப்போ மக்களுக்குன்னு போது அவங்க மக்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணணும். நீங்கள் இதை பண்ணியிருப்பீங்க அதை பண்ணியிருப்பீங்கன்னு அந்த அவசியம் அதெல்லாம் பேசுகிற நேரம் இல்லைல்ல. இப்போ 40 பசங்க இதுவாக இருக்காங்க, அதுக்குன்னா தீர்வு அதை தான் பார்க்கணும் அவங்க. நீங்கள் இதை குடிச்சிருப்பீங்க, அதை நாங்கள் ஏதோ குடிக்கிறோம் ஏதோ பண்ணுறோம். இடத்த சுத்தமாக ஆச்சுன்னா இது பாருங்க, இந்த பஸ் ஸ்டாண்ட் எப்படி இருக்குது? இது government பஸ் அது கொஞ்சம் திரும்பி எடு, இதையும் எடுக்க மாட்டேங்க. இது government பஸ் ஸ்டாண்டு தானே, இது ஏன் எப்படி இருக்குது? இது இவங்க சுத்தம் பண்ணல, government சுத்தம் பண்ணல. எவ்வளோ கோடி கணக்கில் இருக்குதுல வச்சுருக்காங்களே. அப்போ இதை எதனா பண்ண வேண்டியது தான்.
வச்சுக்கிட்டு.
ஆமாம், இது பண்ண வேண்டியது தான். இது அமைச்சர் மேலே இவங்க மக்கள் மேலே தப்பு சொல்கிறது அவங்களுக்கு எந்த ரைட்ஸுமே கிடையாது. ஏன்னா மக்கள் வந்து எல்லாம் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு சாப்பிட்றோம், ஓகேங்களா? இந்த மாதிரி கஷ்டப்படுற நேரத்தில் அவங்க ஏதாவது ஹெல்ப் பண்ண கண்டி மக்கள் மேலேயே வந்து குறை சொல்லக்கூடாது, புரியுதுங்களா? அவங்க நம்ம சொல்லப்போனால் அவங்க நிறைய வச்சுருக்காங்க, வச்சில்லாமலாம் யாருமே இல்லை. பண்ணணும்னா பண்ணலாம், பண்ண மனசு இல்லை தான். மனசு இருந்தால் இப்போது எப்படி சொல்கிறது, இப்போ நான் எவ்வளோ இடத்துல நிறைய அடிபட்டாங்க, நீங்கள் அந்த இடத்துல போய் நிறைய பண்ணியிருக்கலாமே, புரியுதுங்களா? ஒரு அரிசி எவ்வளோ வரும்? 1000 ரூபாய் தானே அரிசி. அது இவங்களால பண்ண முடியாதா? ஒரு 100 பேருக்கு பண்ண முடியாதா? கோடி கணக்கில் வச்சுக்கிறாங்க. எல்லாம் பண்ணுறதுனா பண்ணலாம். மனசு இல்லை, யாருக்குமே மனசு இல்லை. எல்லாம் சேர்க்கறதுக்கு மனசு இருக்குது, செய்யறதுக்கு யாருக்கும் மனசு வராது.
மக்கள் தான் கஷ்டப்படுறோம், கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களா இல்லை, கஷ்டப்படுறோம், இனியும் கஷ்டப்பட தான் போகிறோம். யாருமே வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ண முடியாது, புரியுதுங்களா? நான் இங்கே வந்து உக்காந்துட்டு ஆட்டோ ஓட்டுறேன். இன்னைக்கு நான் சம்பாரிச்சாதான் என் பிள்ளைங்களையும் நான் பார்க்க முடியும். எனக்குன்னு யாரும் வந்து எடுத்துன்னு வந்து தரப்போகிறது, இந்தாப்பா வச்சுக்கப்பான்ட்டு, புரியுதுங்களா? அந்த மாதிரி நம்ம எப்படி சொல்கிறது, செய்வாங்கன்னு ஓட்டு போடுறோம், ஆனால் செய்ய மாட்டாங்க. என்ன செய்கிறாங்க? இலவசம்னு அறிவிப்பாங்க, அதை குத்துருவாங்க, அவ்வளோதான். வேற என்ன 5 வருஷம் வேறு என்ன பண்ண போகிறாங்க? அவ்வளோதான். எப்போனா ஒரு 100 200 தருவாங்க, அவ்வளோதான். வேறு ஒன்றும் பண்ண முடியாது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.